ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நீதிமொழிகளின் புத்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள கவலை அதை ஒடுக்கும், நல்வார்த்தையோ அதை மகிழ்ச்சியாக்கும். ஆம் பிரியமானவர்களே, கவலை ஒரு நாளும் உங்களுக்கு எந்த நன்மையும் கொண்டு வரப்போவது இல்லை. ஆண்டவர் கவலைப்படாதிருங்கள் என்று சொல்லிக் கொடுத்திருக்கிறார். நல்வார்த்தைகள் தான் நம் இருதயத்தை மகிழ்ச்சியாக்குமே தவிர கவலை நம் இருதயத்தை ஒடுக்கும். கவலைப்படுகிறதுனாலே உங்கள் சரீர அளவிலே ஒரு முழம் கூட உங்களால் கூட்ட முடியாது என்று இயேசு வேதத்திலே சொல்லியிருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, எதை குறித்தாவது கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? ஏதோ ஒரு கவலை உங்கள் இருதயத்தை அழுத்தி கொண்டிருக்கிறதா? பாரப்படுத்தி கொண்டிருக்கிறதா? இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தான் ஆண்டவர் இந்த வார்த்தையை கொடுக்கிறார். கவலைப்படாதிருங்கள். நீங்கள் கவலைப்படுவீர்களானால் சரீரப்பிரகாரமாகவும் பலவீனப்பட்டு போவீர்கள், ஆத்துமாவிலும் பலவீனம் அடைந்து ஆவியிலும் சோர்ந்து போவீர்கள். ஆகினாலே கவலைக்கு உங்கள் வாழ்க்கையிலே இடம் கொடுத்து விடாதிருங்கள். அப்படியானால் எப்படி கவலைப்படாமல் இருப்பது? நீங்கள் கேட்கலாம் அல்லவா? அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், அவர் உன்னை ஆதரிப்பார், அவர் நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்று வேதத்திலே வாசிக்கிறோமே. ஏன் அப்படி நாம் செய்யக்கூடாது? வருத்தப்பட்டு பாரத்தை நாமே சுமப்பதை விட்டுவிட்டு ஆண்டவர் பாதத்திலே வைத்து விடலாமே. எல்லாவற்றுக்கும் மேலாக வேதத்திலே ஒரு வசனம் உண்டு. அந்த வசனம் இப்படி சொல்லுகிறது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் உங்கள் விண்ணப்பங்களை எல்லாம் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளுமா. இத்தனை வசனங்களை நாம் வாசித்தாலும் கூட நாம் உள்ளத்திலே விசுவாசத்திலே பலப்படாத வரையிலும் கவலை நம்மை மேற்கொண்டு விடும். இன்று உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்லுகிறேன். நீங்கள் கவலைப்படாமல் இருக்க இந்த வசனங்களை வாசித்து தியானித்து அதை ஏற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, ஒன்றை சிந்தியுங்கள். எல்லாமே ஆண்டவருடைய கட்டுப்பாட்டில் தான் நடக்கிறது. இரண்டாவது, என் பாதைகளை ஆண்டவர் அறிந்திருக்கிறார், நான் போகும் வழி அவருக்கு நன்றாய் தெரியும். மூன்றாவது, எல்லா சூழ்நிலைக்கும் ஆண்டவர் ஒரு நல்ல நோக்கத்தை வைத்திருப்பார். ஒரு நாளும் தீமையை என் வாழ்க்கையில அனுமதிக்க மாட்டார். இந்த மூன்று காரியங்களை உங்க வாழ்க்கையில சிந்தித்து கொண்டே இருங்கள். ஆண்டவருடைய கட்டுப்பாட்டில் நான் இருக்கிறேன். ஆண்டவர் நான் போகும் வழியை அறிந்திருக்கிறார். என் பாதைகள் ஆண்டவராலே நல்ல நோக்கத்துக்காகவே நடத்தப்படுகிறது. இந்த காரியத்தை சிந்தித்து பாருங்கள். கவலை உங்களை விட்டு கடந்து போய்விடும். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். கவலைப்படாதிருங்கள். உங்கள் கவலை உங்க வாழ்க்கையில, சரீரத்துல, உங்க இருதயத்துல, உங்க ஜீவியத்துல வேதனையை கொண்டு வரும். மாறாக நல்வார்த்தைகளை உங்கள் ஆத்துமாவிலே சொல்லி, ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், ஆண்டவர் நிச்சயமா என்னை கைவிட மாட்டார் என்கிற நல்ல வார்த்தைகளை, விசுவாச வார்த்தைகளை அறிக்கையிட்டு நீங்களும் விசுவாசத்திலே பலப்படுங்கள். உங்கள் இருதயத்தையும் ஆண்டவருக்குள் பலப்படுத்துங்கள். செபிப்போமா? அன்பு தகப்பனே, கவலை கொள்ளாதிருக்கிற நல்ல வாழ்க்கை எங்களுக்கு தந்தருளுவீரா. நாங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் உமக்கு தெரிவித்து நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்கிற நம்பிக்கையோடு, விசுவாசத்தோடு, நல்ல நோக்கத்துக்காகவே எல்லாவற்றையும் எங்கள் வாழ்க்கையில அனுபவிக்கிறீர், அனுமதிக்கிறீர் என்று நாங்கள் விசுவாசத்திலே பலப்பட உதவி செய்யும். இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை அப்படியே நடத்தும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஆம். பிரியமானவர்களே, கவலை உங்களுக்கு வேண்டாம். ஆமென்.